வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். காலம் கடந்தும் மனிதன் பல யுகங்களை கடந்து வந்தான். சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், இப்பொழுது நாம் வாழ்வது கலியுகம். ஒரு யுகம் முடியும் பொழுது மற்றொன்று பிறக்கும். ஆனால் கலியுகம் இதுதான் மனிதனின் சோதனை யுகம். அறம் குறையும், அநியாயம் அதிகரிக்கும், மனித மனம் சுயநலத்தால் நிரம்பும். இதன் முடிவில் ஒரு ஒளி வரும் என்று புராணங்கள் கூறுகின்றன. அந்த ஒளி கல்கி அவதாரம். விஷ்ணுவின் 10 அவதாரங்களில் கடைசியாக கூறப்படும் அவதாரம்தான் கல்கி. கல்கி எனும் சொல்லின் அர்த்தம் அழிப்பவன், தூய்மையாக்குபவன். பகவத் புராணம் கூறுகிறது, கலியுகத்தின் இறுதியில் விஷ்ணு மனிதராக பிறந்து அசுர சக்திகளை அழித்து தர்மத்தை மீண்டும் நிறுவுவார். அவர் பிறப்பார் ஷம்பலா என்ற கிராமத்தில். விஷ்ணு யஷா என்ற ஞானியின் வீட்டில் அவரின் குதிரை தேவதத்தன் வெண்மையான ஒளி வீசும் வாலிபன் போல் இருக்கும். அவரின் கையில் நேரம் முடிந்தது என்று அறிவிக்கும் வாள். ஆனால் இது ஒரு கதைதான் என்று நினைக்கிறோமா? பல புராணங்கள், பல மத நூல்கள் இதே கருத்தை சொல்லுகின்றன. கல்கி வரும் காலம் பல நூற்றாண்டுகளாக ஆராய்ச்சியாளர்களை ஆச்சரியப்படுத்தி வருகிறது. சில பண்டைய பாம்பு பலகைகளிலும் பழமையான கோயில் சிற்பங்களிலும் வெள்ளை குதிரையில் வரும் தெய்வம் என்ற சித்திரங்கள் காணப்படுகின்றன. அந்த காலத்தில் குதிரை என்ற சொல் வேகத்தை, ஆற்றலை, ஒளியை குறிக்கலாம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். சில ஆராய்ச்சிகள் கூறுகின்றன, கல்கி அவதாரம் என்பது ஒரு மனித உருவம் அல்ல, அது ஒரு அறிவு கிளர்ச்சி, ஒரு நாகரீகத்தின் மறுபிறப்பு. இன்றைய உலகை பாருங்கள். அநியாயம், போர்கள், பொய்கள், தொழில்நுட்பத்தின் அடிமைத்தனம், இதுவே கலியுகத்தின் இறுதி அறிகுறிகள் என்று சிலர் நம்புகின்றனர். ஆனால் சில ஆன்மீகர்கள் சொல்லுகிறார்கள், கல்கி வெளியில் பிறக்கவில்லை, நமக்குள் பிறக்கிறார். அதாவது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு விழிப்பு ஏற்படுகிறது. தர்மம், நீதி, மனித மனம் மீண்டும் எழ வேண்டும் என்ற உணர்வு. அந்த உணர்வே கல்கி அவதாரம்.
கல்கி அவதாரம் ஒரு கதை அல்ல, அது ஒரு நினைவூட்டல். தீமையை அழிக்க வேண்டிய வாள் நம்முள் இருக்கிறது. உண்மையையும் நன்மையையும் நிலைநிறுத்தும் சக்தி நம்மிடம்தான் இருக்கிறது. அதனால் ஒவ்வொருவரும் தம்முள் உள்ள கல்கியை விழிப்பூட்டுங்கள். அதுதான் கலியுகத்தின் முடிவும் புதிய யுகத்தின் தொடக்கமும். நன்றிகள் பல.